ம்.
கொஞ்ச காலமாக அவங்க பார்த்த அவங்களுக்கும் சரியான கஷ்டம்.
ஆ.
எங்க அம்மாவுக்கு வந்து கேன்சர் வருத்தம், அவ தான் பார்த்த பார்த்து பிள்ளைகளுக்கெல்லாம் அவங்க எல்லா உதவியும் செஞ்சவங்க.
ம். ஏன் இப்படி கத்துறாரு?
கடன் எல்லாம் வச்சுட்டு போனவன் பிள்ளைகிற பொருள் முழுக மடகு வச்சு.
ம்.
அப்ப நான் பொலிஸ்ல என்ட்ரி போட்டு போட்டு ஆளை வி விசாரிக்கிறதுக்கு அவங்களோட வீட்டை கோல் எடுத்திருந்தவங்க. கோல் எடுக்க அவங்க அவரை ஒளிச்சு வச்சுட்டு அவர் இல்லைன்னு சொல்லி சொல்லி இருந்தவங்க. அதோட நிப்பாட்டிருக்காங்க. இப்ப அவரை தேடி இது செஞ்சு இது பொலிஸ்ல கொடுத்திருக்கி கொடுத்தவர் அவரை அவரை கண்ட எங்களுக்கு கோல் எடுத்து சொல்ல சொல்லிக்காங்க. மற்ற இங்க வந்து சண்டை குடிச்சா கோல் எடுத்து சொல்ல சொல்லிருக்கு.
அப்ப உங்களுக்கு அப்பா இல்லாம தான் நீங்களும் வளர்ந்ததா?
ஓ அப்பா
அப்பா இல்லாம தான் வளர்ந்த. ஆ. அவங்களோட வளர்த்ததெல்லாம் உங்களோட தம்பி மாதிரி தான் என்ன? அவங்க இடையிலேயே பாடசாலை போகாம விட்டுட்டு அவங்களோட குடும்பத்தை பார்த்த நீங்க இருக்கக்குள்ள.
அவ எங்கட
அப்ப நீங்க ஓயல் மட்டும் படிச்சிருக்கீங்க. அதுக்கு பிறகு அஹ், என்ன செஞ்ச?
அதுக்கப்புறம் நான் வந்து பிரண்டிஸ்ல வேலை செய்தேன்.
ம்.
செஞ்சு திரிக்கக்குள்ளாம் வெட்டிங் பண்ணேன் பதினெட்டு வயசுல.
ம். பதினெட்டு வயசுல. இப்போ என்னோட வீடியோஸ்ல நான் நிறைய வீடியோஸ் எடுத்திருக்கிறேன். ஆஹ் அந்த வீடியோஸ்ல எல்லாம் அப்பா விட்டுட்டு போயிருப்பாங்க அல்லது அப்பா இறந்திருப்பாங்க. அப்படியான ஒரு அப்பா இல்லாத என்ன சொன்னா நான் முன்னுரிமை கொடுத்து அவங்களுக்கு உதவி எடுத்து கொடுக்குறேன். ஆனா வந்து இது சொல்லப்போனா இப்போ கணவரை பிரிஞ்சு ஒரு மாத காலம் தான் ஆகுதாம். ஆஹ் என்ன ஓ- ஏதோ ஒரு காரணத்தால தானே பிரிஞ்சிருப்பாங்க. இப்போ நார்மலா அந்த காரணம் என்னன்னு இப்போ இப்போ கூட அவங்க அந்த பிரிஞ்ச ஒரு அஹ், வேதனையெல்லாம் இருப்பாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ அதே திருப்பி திருப்பி நம்ம கேட்டு ஆஹ் அந்த அக்காவை ஆஹ் புண்படுத்த தேவையில்லைன்னு நினைக்கிறேன். நார்மலா வந்து ஏதோ ஒரு காரணத்தால பிரிஞ்சிருப்பாங்க. கரல் பிடிச்சி போயிருக்கி, அதெல்லாம் தெரியுது, பார்த்தா தெரியுது. ஒரு தகரம் இல்லாம கரல் பிடிச்சி போயிருக்குது. சில தகரம் அப்படியே இந்த இப்படி இதாயிடுது, ஃபுல் தகரம் இதாயிட்டு. இப்போ நாங்கள் வெளியில இருந்து பேசவே இல்லாம இருக்கு, அவ்வளோ ஹீட்டாக இருக்கு. இப்போ உள்ளுக்குள்ள எப்படி இருக்கிறேன்னு நினைச்சு பார்க்கும்போது உண்மையிலேயே வந்து பாருங்க. இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிறவங்களுக்கு வணக்கம். Welcome back to my channel. Today video இப்போ நான் இலங்கையில் Batticaloa மாவட்டத்தில் நிற்கிறேன். இப்போ என்னோட வீடியோஸை தொடர்ச்சியாக பார்க்குறாங்களுக்கு தெரியும், ஆஹ் நான் ஆஹ் நிறைய இடங்களுக்கு போயிட்டு சொல்லப்போனால் மூணு மாவட்டங்களுக்கு போகிறேன். அம்பாறை மாவட்டத்துக்கும் போகிறேன், திருகோணமலை மாவட்டத்துக்கும் போகிறேன். என்னோட சொந்த மாவட்டமானது Batticaloa. அதெல்லாம் நிறைய உதவி திட்டங்களை நான் செய்கிறேன். இப்போ நிற்கிறது Batticaloa மாவட்டத்தில் நிற்கிறேன். இப்போ இப்படித்தானே இப்போ நான் ஒருவங்களோட நிலைமையை வீடியோ மூலமாக என்னோட பார்வையாளர்களுக்கு நான் தெரியப்படுத்துகிறேன். இப்போ அந்த வகையில் ஒரு இளம் வயது ஒரு அம்மான்னு சொல்லலாம். தெரிய இல்லை, இவங்க கணவரை பிரிஞ்சிருக்கிறாங்களாம். ஒரு இப்போ என்னோட வீடியோஸில் நான் நிறைய வீடியோஸ் எடுத்திருக்கிறேன். அந்த வீடியோஸ்லாம் அப்பா விட்டுட்டு போயிருப்பாங்க அல்லது அப்பா இறந்திருப்பாங்க. அப்படியான ஒரு அப்பா இல்லாத என்ன சொன்னால் நான் முன்னுரிமை கொடுத்து அவங்களுக்கு உதவி எடுத்து கொடுக்குறேன். ஆனால் வந்து இது சொல்லப்போனால் இப்போ கணவரை பிரிஞ்சு ஒரு மாத காலம்தான் ஆகுதாம். என்ன ஏதோ ஒரு காரணத்தால தானே பிரிஞ்சிருப்பாங்க. இப்போ நார்மலாக அந்த காரணம் என்னன்னு இப்போ இப்போ கூட அவங்க அந்த பிரிஞ்ச ஒரு வேதனையெல்லாம் இருப்பாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ அதே திருப்பி திருப்பி நம்ம கேட்டு அந்த அக்காவை புண்படுத்த தேவையில்லைன்னு நினைக்கிறேன். நார்மலாக வந்து ஏதோ ஒரு காரணத்தால பிரிஞ்சிருப்பாங்க. ஆஹ் அது நம்மளுக்கு நம்ம கேட்போம், நார்மலாக கேட்போம். இப்போ நான் வந்தது அந்த அக்காவுக்கு ரெண்டு பிள்ளைகள், சின்ன பிள்ளை ஒன்று இருக்கு, அடுத்து ஒரு இன்னொரு மூணு வயசு பிள்ளை ஒன்று இருக்கு. ஆஹ் நம்ம கேட்போமே அவட நிலைமை எப்படி இருக்கு, கணவரை விட்டு பிரிஞ்சதுக்கு பிறகு ஆஹ் என்ன நிலைமையில இருக்கிறாவோ, அவைக்கு என்ன உதவி தேவைப்படுது, கட்டாயமா ஏதாச்சும் உதவி தேவைன்றதால தானே என்ன வர சொல்லியிருப்பாங்க. இப்போ அந்த வகையில் அவைக்கு என்ன உதவி தேவை என்று கேட்டுட்டு அவளோட நிலைமை எப்படி இருக்கு, எப்படி ஆஹ் எப்படி வாழ்க்கை போகுது, அவட கணவரை விட்டு பிரிஞ்சதுக்கு பிறகுன்னு கேட்டுட்டு அவைக்கான உதவியை நம்ம ஏற்படுத்தி கொடுப்போம். ஓகே தானே? இப்போ அந்த பார்த்தா தெரியும், இப்போ அந்த அக்காட வீட்டுக்கு முன்னுக்கு தான் நிற்கிறேன் நான். அந்த அக்காவை நிற்கிறாவோ. ஃபர்ஸ்ட் வந்து நம்மளோட வீடு சூழலை நம்ம பார்ப்போம். ஆனால் உண்மையிலேயே வந்து நிறைய மரங்கள் இருக்குன்னு சொல்லலாம். சின்ன பெரிய பெரிய மரங்கள் இல்லாட்டியும் சின்ன சின்ன மரங்கள் இருக்கு. ஆஹ் Batticaloa மாவட்டத்தில் சரியான வெயிலாக இருக்கிறதால கொஞ்சம் வியர்வை கூட வருது. ஃபர்ஸ்ட் வந்து சூழலை காட்டுறது வந்து உண்மையிலே வந்து நல்ல மனம் நினைக்கிறேன் அவங்க இருக்கிற இடத்த. ஆஹ் சின்ன சின்ன மரங்கள் இருக்கு சொன்ன மாதிரி. அப்படி பார்த்தா அவட குடிசை இருக்கு. உண்மையிலே வந்து ஒரு குடிசை மேலே வந்து தகரமும் ஆஹ் ஓலையும் சேர்ந்த மாதிரி தான் இருக்கு. பார்க்கும்போது அப்படித்தான் தெரியுது. ஃபர்ஸ்ட் வந்து பார்ப்போம், நார்மலாக பாருங்க அவட இருக்கிற இடத்த. ஐயோ, கரல் பிடிச்சி போயிருக்கு, அதெல்லாம் தெரியுது, பார்த்தா தெரியுது. ஒரு தகரம் இல்லாமல் கரல் பிடிச்சி போயிருக்குது. சில தகரம் அப்படியே இருந்தா இப்படி இதாயிடுது, ஃபுல் தகரம் இதாயிட்டு. இப்போ நாங்கள் வெளியில நின்று பேசவே இல்லாமல் இருக்கு, அவ்வளோ ஹீட்டாக இருக்கு. இப்போ உள்ளுக்குள்ள எப்படி இருக்கிறேன்னு நினச்சி பார்க்கும்போது உண்மையிலேயே வந்து பாருங்க, அப்படியே பாருங்க, அந்த தகரம் இறந்ததால அப்படியே பொழுத்தின்னு விரிச்சுட்டு இருக்கிறாங்க. ஓகே, இப்போ நார்மலாக வந்து அவட இருக்கிற இடத்த நான் காட்டுறேன். இந்த வீட்டிலாம் இருக்கிறாங்க. இந்த வீடுன்றதை விட இந்த ஒரு தகர கொட்டில்லாம் இருக்கிறாங்க அந்த அக்கா. ஓகே, தொடர்ச்சி அவர்கிட்ட பேசுவோம்.
ஓகே, இப்போ நான் அவ இருக்கிற சூழலை நான் காட்டிட்டேன், அவ இருக்கிற கொட்டிலையும் காட்டிட்டேன். இப்போ அவட்ட போயிட்டு நார்மலாக நம்ம பேசுவோம். சரிதானே? இப்போ நீங்கள் வீடியோவில் அப்படியே பேசணும், உங்களை பார்த்தா அப்படியே பேசுகிற ஆள் மாதிரி தெரியலை. சரிதானே? உங்களோட கஷ்ட நிலையே சொல்லுங்க. பார்த்தாலே நீங்கள் இருக்கிற இடத்த பார்த்தாலே உண்மையிலே வந்து ரொம்ப மோசமாக இருக்கு. இதுலனா நீங்கள் இருக்கிறீங்க, உங்களுக்குண்டு இதுதானா இந்த வளவெல்லாம்?
இந்த விழா ஒரு துண்டு கடை மற்ற அங்கால இருக்கிறது அம்மா.
ஆ, அவங்களோட அம்மாவோட. ஆ ஓகே, அவங்களோட அம்மா உங்களுக்கு ஒரு வளவு துணோட தந்திருக்கிறாங்க நீங்க இருக்கிறதுக்கு.
ஓ,
சரி, இதுல எத்தனை வருஷமா இருக்கிறீங்க?
நாங்க ரெண்டு வருஷம்.
ரெண்டு வருஷமா. சரி, இப்ப நம்ம உள்ளுக்குள்ள போயிட்டு பார்ப்போம். உம் அப்பா சரியான ஹீட்டா இருக்கு உள்ள. உம் நார்மலா அப்படி ஓப்பனா இருந்து சில திங்ஸுகள் இருக்கு. இதுல பார்த்தா தெரியும், உடுப்புகள் இருக்கு. ஓகே, அவ்வளவுதான் இருக்கு. அங்கால பிரிச்சு போட்டிருக்கிறாவோ, அப்ப அதுல என்ன தெரியல. இப்ப இதுக்குள்ள இருக்கிறீங்க என்ன? ம் சரியான உள்ள ஹீட்டா இருக்கு.
ரூம்
எப்படி இருக்கிறீங்க சின்ன பிள்ளை வச்சுட்டு? ஆ
என்ன சொல்றேன், நான் கஷ்டத்தினால அது
ஆ அதுல இருக்கிறேன்னு புள்ள பேச விடுவாவா நம்மள? ஆ ம் சரியான ஹீட்டா தான் இருக்கு. வெளியில இருக்கும்போது சரியான ஹீட்டா இருக்கு. ஆஹ் எப்படி இருக்கீங்க உள்ளுக்குள்ள?
கஷ்டத்தினால இந்த ரெண்டு வருஷமாக இந்த வீட்டுல இருக்கு.
ரெண்டு வருஷமா இதுல இருக்கீங்க என்ன? சமைச்சு சமைக்கிறதெல்லாம் இதுக்குள்ளண்ணா?
இது இவ்விடத்தை அடுப்பு மூட்டி சமைச்சு உள்ள கொண்டு போய் வச்சு நான் சாப்பிட்றேன். நாங்க ஓ இந்த இந்த சைட்ல சமைச்சு ஓ அங்க சமைக்கிற இல்லாட்டி அந்த அடுப்புல சமைக்கிறேன்.
இதுல சமைக்கிறீங்களா? எங்க காணல சமை சமைக்கிறேன்? அங்காலையா? உண்மையிலே? ஆ சரி. ம் என்னோட சொன்னா கூட அம்மாவும் பக்கத்துல இருக்கிறாவோ, அப்ப அவட வீட்டெல்லாம் போறலையா நீங்க?
இது செஞ்ச எங்கட எங்கட வீட்டுல சமைக்கலாட்டி பிள்ளைகளுக்கு சாப்பாடு அம்மாட வீட்டு கொண்டு போய் கொடுக்குற.
ம்
கொஞ்ச காலமாக அவங்க பார்த்த அவங்களுக்கும் சரியான கஷ்டம்.
ஆ
எங்க அம்மாவுக்கு வந்து கேன்சர் வருத்தம், அவ தான் பார்த்த பார்த்து பிள்ளைகளுக்கெல்லாம் அவங்க எல்லா உதவியும் செஞ்சவங்க.
ஏன் இப்படி கத்துறாரு? இல்லாட்டி அவங்களோட அம்மாட்ட கொடுக்கலாதா? ஆ ஓகே ஓகேங்க. பிள்ளை வச்சுட்டு பேச இல்லாதன்றதால அவங்களோட அம்மாட்ட கொடுங்க என்ன. பிள்ளை உங்களோட அம்மாட்ட கொடுத்துட்டு வரட்டும் அக்கா. சரி, எத்தனை வயசு பிள்ளை இது?
பிள்ளைக்கு வந்து எட்டு மாசம், மகனுக்கு வந்து மூன்று வயசு.
ஆ உங்களுக்கு ரெண்டு பிள்ளை என்ன? இப்போ அவ மடியில வச்சிருந்தது மூணு மாச பிள்ளை, அவை வச்சுட்டு பேச இல்லாதானேன்றதால அவை அவங்களோட அம்மாட்ட கொடுத்துருக்கிறோம். என்ன பேர் அந்த சின்ன குட்டி பிள்ளைக்கு?
அஸ்விதா.
அஸ்விதா.
மகன்ட பேர் லட்சுமி.
லஸ்வின் மகன் பேர். சரி, இப்ப நீங்க இதுக்குள்ள இருக்கேன்னு சொல்றீங்க. அப்ப ரெண்டு வருஷமா இதுக்குள்ள இருக்கிறீங்க.
ஓம்
இப்ப தூங்குறதெல்லாம் அதுக்குள்ளதானா?
ஓம்.
ஓம் ஓகே.
ஆஹ் அம்மா பக்கத்துல இருக்கிறவன்னு சொல்லி அம்மாவோட வீட்டெல்லாம் தூங்க போறோம் இல்லையா?
இல்லை.
இல்லையா? இதுக்குள்ள ஓகே. இப்ப இப்படித்தானே இப்ப உங்களோட கணவர் உங்களோட ஒரு மாதமா நீங்க மொபைல்ல என்னோட சொன்னது நார்மலா ஒரு ஒரு மாத காலமா இல்லை ஏன்னா ஆஹ் என்ன நடந்தது சும்மா நார்மலா சொல்லுங்களேன்.
ஓ
இப்ப நீங்க நாங்க திருப்பி கேட்கறதால எதுவும் உங்களுக்கு அது நினைவுகளை வந்து கஷ்டமா இருக்குமா?
இல்லை.
கேக்குதானே இவனை என்ன, அதனாலதான் நாங்க கேட்கிறோம், நீங்க சொல்லுங்களேன்.
அவர் குடிச்சிட்டு வந்து பிரச்சனைப்பட்டு வேலைக்கு போன ஒரு சத காசும் தரல, பிள்ளைகளுக்கு வாங்கி கொடுக்குற சாப்பாடெல்லாம் கணக்கு, எந்த நாளும் குடிச்சிட்டு வந்து அடிக்கிறவர். அதால பிரி
அடிக்கிறவர். ம் அப்ப நார்மலா சொல்ல போனா ஒரு குடிப்பழக்கம், அதனாலதான் இப்ப பிரிவுக்கு காரணம். என்ன எத்தனை வருஷ காலமா திருமண வாழ்க்கையில இருந்தீங்க?
ஓ நான் வெட்டிங் பண் வெட்டிங் பண்ணி வந்து அஞ்சு வருஷம்.
அஞ்சு வருஷம். அஞ்சு வருஷத்துல ஒரு மூணு வயசு பொடியனும் ஒரு மூணு மாச பிள்ளையுமே இருக்கு. என்ன ம் ஏன் அழுகுறீங்க?
ஓ
அதான் தான் கேட்கிறேன். நாங்க ஏற்கனவே ஒரு ஒரு மாத காலம்தான் ஆஹ் கணவர் விட்டு பிரிஞ்சு இப்ப நாங்களும் வந்து அதை ஞாபகப்படுத்தி நீங்க அதெல்லாம் யோசிச்சு கேட்கும் போது உண்மையிலே வேதனையா தான் இருக்கும். அப்பதான் நான் அதான் நான் முதலே முன்னுக்கு சொல்லி போட்டு வந்தேன் நான். ஆஹ் கஷ்டப்படாதீங்க, அழுகாதீங்க. என்ன கவலையா இருக்கும், ஏன்னா கடுமையா கவலையா தான் இருக்கும், தெரியும் தானே. ம் சின்ன மூணு மாச பிள்ளைய இதுக்கு பிறகு நீங்க தானே வளர்க்கணும். என்ன அதுக்கப்புறம் அவர் பிரிஞ்சுட்டு போய்த்தாரா இல்ல என்ன மாதிரி?
பிரிஞ்சிட்டு போயிருக்கேன். கடைசியா வந்து சண்டை குடிச்சிட்டு போய் அவரோட உடுப்பு சாமான் இருந்தது வந்து எடுத்துட்டு போனவர் போய் அப்ப அப்பையும் போகல.
ஆ ம்
இந்த பொம்பளை பிள்ளைக்கு வந்து கெட்ட வார்த்தைகளால ஏசி புள்ள செத்து போகும் அதெல்லாம் என்று சொல்லி நான் வந்து போய் வந்து பொலிஸ்ல இன்றி போட்டேன். நான் இப்படியெல்லாம் இது செஞ்சது போனேன்.
ம்
கடன் எல்லாம் வச்சுட்டு போனவர் பிள்ளைகிற பொருள் முழுக மடகு வச்சு.
ம்
அப்ப நான் பொலிஸ்ல என்றி போட்ட போட்டு ஆளை வி விசாரிக்கிறதுக்கு அவங்களோட வீட்டை கோல் எடுத்திருந்தவங்க கோல் எடுக்க அவங்க அவரை ஒளிச்சு வச்சுட்டு அவர் இல்லைன்னு சொல்லி சொல்லி இருந்தவங்க அதோட நிப்பாட்டிருக்காங்க.
ம்
இப்ப அவரை தேடி இது செஞ்சு இது பொலிஸ்ல கொடுத்திருக்கி கொடுத்தவர் அவரை அவரை கண்ட எங்களுக்கு கோல் எடுத்து சொல்ல சொல்லிக்காங்க. மற்ற இங்க வந்து சண்டை குடிச்சா கோல் எடுத்து சொல்ல சொல்லிருக்கு.
ம் ஓகே. ஆ அப்படி நல்ல மேல இருக்கு. இப்போ நீங்கள் கல்யாணம் கட்டி அஞ்சு வருஷம்னு சொன்னீங்க. இப்போ உங்களுக்கு எத்தனை வயது?
இருபத்தி மூணு வயசு.
இருபத்தி மூணு வயசு. என்ன பேர்?
ரொசானி.
ரோஷானி. ஆ ஓகே. வழமையாக வந்து முதலே கேட்கணும் பேர் என்னெல்லாம். இப்போ நான் நீங்கள் பேசும்போதும் மேலே வந்து ஒரு சின்ன வயசு தான் என்று எங்களுக்கு விளங்கினது, அதனால தான் கேட்டேன் நான்.
இப்போ என்ன மாதிரி டிவோர்ஸ்
டிவோர்ஸுக்கு போட்டிரி போட்டிரி இது.
ஆ போட்டிருக்கு. ஓகே. இப்போ நீங்களா என்னோட வீடியோஸ் பார்த்தீங்க?
ஓ
பார்த்தீங்க. என்னோட வீடியோஸ் பார்த்து என்ன உதவிக்காக நீங்கள் என்ன கூப்பிட்டீங்க? இப்போ நீங்கள் நார்மலாக சொல்லித்தீங்க தானே, அந்த ஒரு குடிப்பழக்கத்தால தான் கணவரை விட்டு பிரிஞ்சுட்டீங்க.
ஓ
இப்போ அதை விட வேற என்ன ஒன்றும் இல்லை தானே, கணவரை பிரிஞ்சதுக்கு காரணம் சொல்லிட்டாவோ. இப்போ எப்படி தானே உண்மையிலேயே இந்த வீடியோஸில் அப்பா இல்லாத பிள்ளைன்னு சொன்னால் முன்னுரிமை கொடுத்து வாரது. இது வரைக்கும் இப்படி ஒரு மூணு மாத பிள்ளைய விட்டுட்டு போனேன். அடுத்தது வந்து இன்னொரு அஞ்சு மூணு மா மூணு வயசு பிள்ளை, ஓ ரெண்டு பிள்ளைகள் இருக்கிறாங்க.
மூன்று வயசு.
ஆஹ் இளம் நீங்களும் உண்மையில இருபத்தி மூணு ரெண்டு வயசுனா ஒரு பெரிய வயதெல்லாம் இல்லானே, ஒரு இளம் தாயின்னு சொல்லலாம். சரி, ஆஹ் அப்படியான ஒரு நிலையில இருக்கிறீங்க. ஆஹ் உங்களோட குடும்பத்துல இப்ப நீங்க இந்த இடத்துல நான் பிறந்து வளர்ந்த,
ஓ
ஆஹ் இந்த இடத்துல பிறந்து வளர்ந்தேன். எத்தனை மணி மட்டும் படிச்சிருக்கிறீங்க?
ஓய்
ஓயல் மட்டும் படிச்சிருக்கிறீங்க என்ன? ஆஹ் ஓயல் மட்டும் படிச்சிருக்கிறீங்க. உங்களோட குடும்பத்துல எத்தனை பேருன்னு நான் ஆஹ் கேட்கணும்னு நினைக்கிறேன். எத்தனை பேர் உங்களோட குடும்பத்துல?
ஆறு.
ஆறு பேர். ஆறு பேரும்.
ஒரு ஆள் ஒரு அண்ணா வெட்டிங் பண்ணிட்டார். ரெண்டு தம்பி ரெண்டு தங்கச்சி இருக்கு.
ஆ
ஒரு தங்கச்சி ஏஎல் படிக்கிறாவோ, இன்னொரு தங்கச்சி ஒம் எட்டாம் ஆண்டு படிக்கிறாவோ. தம்பி ரெண்டு பேரும் சின்ன வயசுலயே ஸ்கூலை விட்டுட்டு வேலை இது செஞ்சுதான் குடும்பத்தை பார்க்கிறார்.
ம்
அப் அப்பாவும் ஒரு குடிவரி ஆள் தான். அவரும் பிரிஞ்சு இருந்து கோட்ஸில எல்லாம் செலவு கட்டி செஞ்ச பிறகு தம்பி ஆக்கள் வேலைக்கு போய் தான் குடும்பத்தை பார்த்து கொண்டு வந்தவங்க.
ம்
அம்மாவுக்கும் வருத்தம், கேன்சர் வருத்தம், கேன்சர் இப்பயும் இருக்குது.
கேன்சர் வருத்தம் இப்போ.
கிளினிக்கு போறவ.
ஆ
அதால அவங்ககிட்ட நாங்க பெருசா எதுவும் கேட்டு போறதில்ல.
ம்
இருந்து போட்டு தம்பியாக்கள் எதுவும் உதவி செஞ்சு பார்ப்பாங்க.
தம்பி அக்கா. ம் அப்போ உங்களுக்கு அப்பா இல்லாம தான் நீங்களும் வளர்ந்ததா?
ஓ அப்பா
அப்பா இல்லாம தான் வளர்ந்த. ஆ அவங்களோட வளர்த்ததெல்லாம் உங்களோட தம்பி மாதிரி தான் என்ன? அவங்க இடையிலேயே பாடசாலை போக விட்டுட்டு அவங்களோட குடும்பத்தை பார்த்த நீங்க இருக்கக்குள்ள.
அவ எங்கட
அப்ப நீங்க ஓயல் மட்டும் படிச்சிருக்கீங்க. அதுக்கு பிறகு என்ன செஞ்ச?
அதுக்கப்புறம் நான் வந்து பிரண்டிஸ்ல வேலை செய்தேன். நான் செஞ்சு திரிக்கக்குள்ளாம் வெட்டிங் பண்ணேன் பதினெட்டு வயசுல.
ம் ம் பதினெட்டு வயசுல.
வெட்டிங் பண்ணிட்டு போகல அவர் சொன்னவன் நல்லா பார்ப்பேன் செய்ய மாட்டேன். அப்ப எனக்கு தெரியும் அவர் குடிக்கிறது வந்து தெரியும் எனக்கு. அதுக்கப்புறம் தெரிஞ்சு நான் எங்களை வீட்டை கோல் எடுத்து சொன்னேன், நான் தப்பு செஞ்சுட்டு என்ன வந்து கூட்டிட்டு போங்க, குடிச்சிட்டு வந்து அடிக்கிற பிரச்சனை படுறேன்னு சொல்லி.
ம்
அப்ப எங்களோட அம்மாக்கள் வந்து கூட்டிட்டு வந்தவங்க, எங்களோட தம்பி வந்து கூட்டிட்டு வந்து எங்கடா கொண்ட விட்டு அக்கா ஒரு ஆள்ற வீட்டை கூட்டி கொண்டு விட்டவங்க. அப்ப இங்க கூட்டி கொண்டு விட்டும் திருப்பியும் அவங்க கோல் எடுத்து என்ன அரியண்டப்படுத்தினவங்க. அவர் குடிக்க மாட்டா, நீ வந்து சேர்ந்து இருந்து வாழன்னு சொல்லி எங்களோட மாமியாக்கள் சொன்னவங்க. அப்பையும் நான் எங்களோட அக்கா அம்மாக்களை வெறுத்து போலீஸ்ல எல்லாம் அவங்கள கொண்டு கொடுத்துட்டு தான் நான் போனேன்.
ம்
அதுக்கப்புறம் அதுக்கப்புறம்.
கோட்ஸ் கொஸ்டல்ல எல்லாம் இருந்தேன் நான். அந்நேரம் இந்த மகன் வந்து வயிற்றுல ஆறு ஆறு மாசம் கொஸ்டல்ல இருந்து தான் வேலைக்கெல்லாம் போய் எல்லாம் செய்தேன் நான்.
ம் ம்
அதுக்கப்புறம் அவன் கொஸ்டல்ல சொன்னவங்க இனி என்ன பவா பிறக்க போற டேட் இனி இங்க பாக்குறதுக்கும் ஒருவரும் இல்லைன்னு சொல்லி பிறகு எங்களை மாமியா கிட்ட கதைச்சி அவங்ககிட்ட போனேன் நான்.
ம் ம்
அப்பையும் நான் புள்ள பிறந்து மூன்று மாசம் விட்டுட்டு வேலைக்கு போனேன் நான்.
ம்
அப்பையும் அவரை குடிச்சு வரிச்சுது இருந்து அப்பையும் நான் அந்த அவரை உழைச்சு பார்த்தேன்.
ம்
பார்த்து பார்த்தே இல்லை. அப்பையும் அவர் திருந்துறமா இல்லாதாளா அவர் இது செஞ்சு இப்ப இந்த ரெண்டு பிள்ளைகளையும் வந்து சாப்பாட்டுக்கு கஷ்டம், வாழ்வாதார பிரச்சனை.
ம் இப்போ கணவரை விட்டு நீங்கள் பிரிஞ்சிட்டீங்க. இதுக்கு பிறகு நீங்க தான் உங்களோட ரெண்டு பிள்ளைகளும் வளர்க்கணும் என்ற ஒரு கட்டாயத்துல இருக்கீங்க என்ன?
ஓ ஓ
அதனால ஒரு உதவி ஒன்று தேவைப்படுது உங்களுக்கு என்ன? அப்ப நம்மளா சொன்னா ஏற்கனவே அந்த இவ வளரும் போதும் அப்பா இல்லாம தான் வளர்ந்திருக்கிறாவ. குடும்ப கஷ்டத்தால உங்களோட தம்பிகள் ஆஹ் பாடசாலை போகாம அவங்களோட வேலைகளுக்கு போய் என்ன கூலி வேலைக்கா போனாங்க.
ஓ ஓ கூடி
கூலி வேலைகளுக்கு போயிட்டு உங்களை பார்த்துருக்காங்க. ஆஹ் அந்த ஒரு என்ன கஷ்டத்தால ஒரு என்ன அப்ப ஒரு உங்களுக்கு இப்ப நாங்க பார்த்தோம் உங்க- உங்களோட சூழலெல்லாம் பார்த்தோம் நாங்க. ஆனா பக்கத்துல கடற்கரை இருக்கு என்ன? ம், பக்கத்துல கடற்கரை இருக்கு. அந்த கடற்கரைக்கு பக்கத்துலான ஒரு ஊர்ல தான் இருக்கிறோம். ஆஹ் ஓகே. இப்ப நீங்க இப்ப சூழலை நான் காட்டியிருந்தேன் தானே வீடியோல. இப்ப இந்த இடத்துல உங்களுக்கு இப்ப நீங்க அநேகமா சின்ன பிள்ளை இல்லாம வச்சுட்டு வெளியிடங்களுக்கெல்லாம் போகல தொழில் செய்யறதுக்கு.
ஓ
ஆஹ் அப்ப என்ன தொழில் மாதிரி உங்களுக்கு பொருத்தமானதா இருக்கும்?
இந்த வளவு சைட்ல க சின்ன சில்லறை கடை உண்டு.
சில்லறை கடையா? நார்மலா ரோட்டு சைடுல உங்களோட வீடு. கடைன்னு சொன்னா வியாபாரங்கள் போகுமா?
ஓ மிஞ்சால வந்து கடைகள் இல்லை, சாப்பாட்டு கடைகள்.
இப்ப
சாப்பாடு இப்போ வாங்கலி மெயினுக்கு தான் போகணும், கன தூரம் போகணும்.
ம் ம்
அதால இதுல கடை போட்டா வாங்குவாங்க.
அப்படி என்ன? ம் நீங்க மூணு மாச பிள்ளைய வச்சுட்டு நீங்க எப்படி வேலைகளுக்கு போற? உங்களோட அம்மாவுக்கும் கேன்சர் வருத்தம் ஒன்று இருக்கு.
ம்
உங்களோட மத்த தங்கச்சி மாதிரிலாம் படிக்கிறாங்க.
சாப்பாடு
அப்ப அந்த பிள்ளைகளை பாக்குறதுக்கு ஏத்த மாதிரி யாரும் இல்லை. அதனால நீங்க தான் வீட்டுல இருந்துட்டு வேலை செய்யணும் என்ன?
ஓ
அப்படி. ம் ஓகே. இப்ப என்ன கடை, என்ன ஒரு சொல்லுங்களேன், என்ன அதுல?
சாப்பாடு.
சாப்பாடு கடை. சாப்பாடுன்னு சொன்னா அந்த காலை சாப்பாடு அப்படியா?
ஓ காலம்புற சாப்பாடு, பின்னேரம் சோட்டி சாப்பாடு.
சோட்டிஸ் அப்படியான ஒரு ஒரு கடை, ஒரு தொழில்னு சொல்றீங்க என்ன?
ஓ
இது வந்து ஒரு வீட்டு திட்டத்தின் மூலமா கட்டி தந்த வீடாம் என்ன? அப்படியா? ஆ ஆ
கடைசி மகள் சலோமி இருக்கா.
ம்
அவன் சொன்ன சின்ன வயசுல ஒன்றரை வயசுல இருந்து ஃபிக்ஸ் மாதிரி வர்றது.
கடைசி மகளா?
ஓ மகளுக்கு ஃபிக்ஸ் மாதிரி வந்து வயல பிளட் பண்ணிக்கினா எந்த ஒரு உணர்வும் இல்லை.
ம் ஆ
உணர்வு இல்லாமல் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு தான் கொண்டு போனோம் நாங்கள்.
ம்
கொண்டு போய் சூர்யா பெண்கள் அதில் மெம்பராக இருந்தேன் நான்.
அப்போ அதில் இருந்தப்போ அவங்ககிட்ட காய்ச்சோன்னே அவங்க அந்த பிள்ளைக்குரிய ஹாஸ்பிட்டல் இது செய்தவங்க, செலவெல்லாம் அவங்க தான் பார்த்ததுங்க.
ம். ம்.
அதுக்கு பிறகு ஏஜிஎஃப்சி மூலமாக சிடிஐ நிறுவனம்னு சொல்லி அவங்க பாரம் எடுத்து அவங்க ஸ்பான்சர் மூலமாக தான் அவட படி அவங்களோட படிப்பு செலவை இருந்து இந்த ஒரு அறையும் பிராந்தையும் செய்து தந்தவங்க.
ம். ம். இந்த வீடு கிடைச்சது. ஆ.
பிறகு தூரத்து சொந்தம் உண்ட விட்ட மாமா ஒரு ஆள் மீதியே அவர் செய்து தந்தவர்.
ம். ம். அப்போ ஒரு உதவி மூலமாக தான் உங்களுக்கு இந்த வீடும் கிடைச்சிருக்கு என்ன?
கிடைச்சது கிடைச்சது
ஓகே. அப்போ அம்மா இருக்கிற வீடும் காட்டுங்க. அம்மாவோட வீடை காட்டு வந்தானே என்ன? ம். காட்டுனா அப்போ மக்கள் வந்து பக்கத்தில் வச்சுட்டு இருக்கிறீங்க. இன்னும் உங்களுக்கு ரெண்டு பொம்பளை பிள்ளைகள் இருக்கு என்ன?
இருக்கிறாங்க.
உங்களோட மகன் சொன்னாலும் நீங்களும் கணவர் இல்லாம தான் பிள்ளைகளை வளர்த்தண்டு என்ன? ம்.
அவரும் பிரிஞ்சு தான் இருந்தது.
ம்.
பிறகு இறந்து ஒன்று வருஷமாகுது.
ஒன்றரை வருஷம் என்ன இருந்தாரு?
அவர் ஆக்சிடென்ட் பட்டது, குடிச்சிரு ரோட்டால் போகலாம் மோட்டார் வெஹிக்கிள் அடிச்சு.
இறக்குக்குள்ள உங்களோட இருந்தாரு?
இல்லை இல்லை அவர் வேறு யார் தான் இருந்தவர்.
ஆ, வேற யார் இருந்தாரு?
ரெண்டு பொம்பளை பிள்ளைகளுக்கும் கோர்ஸ் மூலம் பன்னெண்டாயிரம் ஆறாயிரம் ஆயிரம் ரெண்டு பொம்பளை பிள்ளைகளுக்கும் செலவு கட்டி கொண்டு இருந்தவர்.
உங்களோட ம். அப்படி என்ன? எத்தனை வருஷம் பிரிஞ்சிருந்தார்?
அவர் பிரிஞ்சிருந்து கிட்டத்தட்ட எட்டு வருஷம் இருக்கும்.
எட்டு வருஷம். உங்களோட ரெண்டு ஆம்பளை பிள்ளைகளும் படிக்காம வேலைக்கு போனாங்க என்ன கஷ்டத்தால? ம்.
இவ கூட அவங்க எட்டு வயசுன்னு நினைக்கிறேன்.
ம்.
எட்டு வயசுல இருந்து படிப்பை விட்டுட்டாங்க.
ம். ம்.
விட்டு அவர் அவங்களோட ரெண்டு பேர் உழைப்பிலையும் இவங்க ஸ்கூலுக்கு போய் தான் வந்திருக்கிறா.
அப்படின்னா ம். ஓகே. இப்போ ரொம்பவே கஷ்டம் தான். இப்போ நீங்க ஆரம்பத்துல இருந்தே ஒரு கஷ்டத்து மத்தியெல்லாம் வளர்ந்துருக்கிறீங்க என்ற விளங்குது எனக்கு. ஆஹ் ஒரு திருமண வாழ்க்கைன்றதும் அதுக்கு பிறகு ஒரு நல்லதாமே இல்லை என்ன? ஓகே. இப்போ
அவ்வளோ கஷ்டப்பட்டேன்னு சொல்லி நான் கணவர் ராக்கட்டையோ எந்த உறவுகள்கிட்டயோ நான் எதுக்குமே போகல.
ம்.
நான் கஷ்டப்பட்டு தான் செய்தேன்.
ம்.
Batticaloa ஊரணி அங்கே போவேன். விடிய சாமத்தில் இவங்களை சமைச்சு வச்சுட்டு Batticaloa ஊரணிக்கு போய் அங்கே வீட்டு வேலை செய்து அங்கே தார சாப்பாட்டையும் கொண்டு இவங்களுக்கு சாப்பாடு கொடுத்துட்டேன்.
ம்.
பிறகு மருதம்மனை சின்ன கொட்டலைன்னு சொல்லி அவங்களோட வீட்டில் செய்திருக்கிறேன்.
ம். ம்.
செய்து கொட்டலுக்கு அவங்க கொண்டு போகிறவங்க அங்கே போயும் கூட செய்திருக்கு. பிறகு மகன் ரெண்டு பேரும் சொன்னாங்க, நீங்கள் வருத்தத்தோடு போக வேணாம், நாங்கள் எங்களால் என்று நாங்கள் செய்து கொள்ளுவோம்னு சொல்லி.
ம். ம்.
இவ இவ விட்டு விட்டு வெளியேறினதும் நான் எந்த ஒரு தொழிலுக்கும் போகலப்பா. அவங்க ரெண்டு பேர் உழைச்சிட்டு வர்றது எங்களையும் படிப்பிச்சு அவங்க நிறுவனம் பிள்ளைக்கு கடைசி ஆளுக்கு உதவி செய்கிறது தானே சலோமிக்கு அவங்க உதவியாலையும் அவக்கு மாதம் மாதம் போடுவாங்க காசு ஆறாயிரம் ரூபா. அந்த ஆறாயிரத்தையும் பற்றி ரெண்டு பேரையும் சப்போர்ட் பண்ணி கொண்டு வந்தேன் நான் படிப்பு செலவு.
இப்ப வரைக்கும் அந்த உதவி வந்து கொண்டிருக்கு.
இப்போ வரைக்கும் அவங்களோட அந்த ஆறாயிரம் ரூபா உதவி இப்போ வரையும் தடை இல்லாமல் வந்து கொண்டு இருக்கு. அதனால அவக்கும் கிளாஸ் மாதம் கட்டி கொள்வேன்.
ம்.
இவருக்கு ஃப்ரீயாக கிளாஸ் நடக்கிற வடிவா ஒரு வகுப்புக்கு மட்டும்தான் அவருக்கு கிளாஸ் மிக்ஸ் வேறு இடத்துல அனுப்புகிறேன் நான்.
ம்.
மற்றதெல்லாம் ஃப்ரீயாக நடக்குது, அவக்கு ஃப்ரீயாக நடக்குது.
சரியா நடக்குது. ம்.
அவக்கு தான் கொஞ்சம் காசு இப்போ கூட போய் கொண்டு இருக்குது.
இப்ப கூட ஒரு கஷ்ட நிலைமையில நீங்க இருக்கிறீங்க என்ன?
ஓகே, இப்போ அதானே இப்போ உங்களோட இவ தான் மூத்த மூத்த ஒரு பொம்பளை பிள்ளை தான் எங்களை கூப்பிட்டாங்க.
மூத்தவர்.
அவைக்கு உதவி தேவைண்டு. இப்போ நாங்கள் அவைக்குரிய உதவியை நாங்கள் எடுத்து கொடுக்கறதுக்காக தான் இப்போ வீடியோ எடுத்து கொண்டு இருக்கிறோம். என்ன உண்மையிலே வந்து இந்த சின்ன பிள்ளைய வச்சுட்டு இருக்கிறது என்ன அவங்களோட ஒரு ஆஹ் கஷ்ட நிலையால அவங்க பிரிஞ்சிட்டாங்க. அப்போ பிள்ளைகள்ன்றது பாதிக்கப்படக்கூடாதானே என்ன, அதனாலதான் இப்போ நாங்களும் வந்திருக்கிறோம். ஆஹ் அவங்களோட நிலைமையை இப்போ வீடியோ மூலமா எடுத்து நாங்கள் காட்ட போறோம். சரிதானே? நீங்க சொல்லணுமாங்க? ஆஹ் மகள் மகளை வந்து அம்மாட்ட கொடுங்க. என்ன ஆஹ் மகள் பேச விட மாட்டாவோ. இப்ப நீங்க எங்கள்கிட்ட கேட்டது என்ன, வீட்டுல இருந்தே செய்யக்கூடிய மாதிரி ஒரு தொழில் வாய்ப்பு என்ன, அதுக்கு ஒரு கடை, ஆஹ் ஒரு கடை என்ன, சாப்பாடு காலை சாப்பாடு அதுக்கெல்லாம் என்ன அது தந்தா அவங்களோட பிள்ளைகளை நீங்க இனிமே வளர்ப்பீங்க என்ன. அது இப்ப சாப்பாடு பிரச்சனைகள் இருக்கா?
ஓ சாப்பாட்டு பிரிவு.
சாப்பாடு பிரச்ச சாப்பாடு பிரச்சனைகள் இருக்கு என்ன. ம் அப்ப எதுல சமைக்கிறேன்னு சொன்னீங்க பின்னாலயா?
ஓ அங்கால சைட்டில் சமைக்கிற இல்லாட்டி அந்த முன் அடுப்புல
முன்னுல சமைக்கிற. அப்ப வேற ஏதாவது சமைக்கிற அம்மாவோட சேர்ந்து சாப்பிட்றல என்ன?
இல்லை,
ம் அப்ப இப்ப இது வரைக்கும் அதுக்குரிய வசதி எல்லாம் காசெல்லாம் எப்படி வருது?
தம்பியாக்கள் செஞ்சு கொண்டிருந்தவங்க
ஆ உங்களோட தம்பியாக்கள் என்ன, அப்ப அவங்க சின்ன சின்ன அவங்களால முடிஞ்ச உதவிகளை செஞ்சு கொண்டிருக்கிறாங்கண்ணா இது வரைக்கும்.
செஞ்சு. மற்றது மகள் முத்திர சாமான் தாரவங்க.
நான் எவ்வளவு கிடைக்கும் அதில்
அதில் பருப்பு ஒரு கிலோ, பத்து கிலோ அரிசி,
மாசமா? ம்
ஒன்பது ஒன்பது முத்திரை ஒன்பது முத்திரை ஒவ்வொரு மாதம் மாதம் தருவாங்க.
ம்
போன மாசத்தோட அந்த முத்திரை முழுதும் முடிஞ்சுது.
முடிஞ்சுதா? ஆ இனிமே இல்லை, இனிமே இல்லை, கிடைச்ச முத்திரையும் முடிஞ்சது.
இல்லை
ஆ ஓகே. ஆ ஓகே. இப்போ இப்போ இருக்க சாப்பாட்டுக்கு செலவுக்கு இருக்கா?
இல்லை, இவ்வளோ காலமாக அந்த பிள்ளைகிற முத்திரையில வச்சுதான் பால் வந்து தாய்ப்பால் மட்டும்தான் கொடுக்குறோம்.
பால் எல்லாம் பால்?
பெட்டிப்பால் கொடுத்து வந்த நாங்கள் கஷ்ட நிலைமையால் அதுவும் கொடுக்காம நிப்பாட்டியாச்சு.
ம் ம் அப்போ இன்றைக்கு என்ன சமையல்?
இன்றைக்கு சமைக்கல.
சமைக்கல. சாப்பிட்டீங்களா?
ஓ அம்மாட்ட
ஆ அம்மாட்ட சாப்பிட்டேன். என்ன அவ அம்மா என்ன சமைச்சா?
முருங்கை
அம்மாவும் கஷ்ட நிலைமையில இருக்கிறாங்க, அவங்களும் வசதி என்று இல்லை தானே.
ஓ முருங்கலை.
என்ன சாப்பாடு? முருங்கலை சுண்டல். ம் ஏ முருங்கலை இந்த மரங்கள் இருக்குதா?
ஓ
ஆ அதான் நீ யோசிச்சேன், முருங்கலை மரம் இருக்கிறதால அப்படி இதுக்குள்ள இருந்தே ஒரு கறி ஒன்று செஞ்சுட்டீங்க. சரி, அப்போ சாப்ப சாப்பாடு கஷ்டமா இருக்கு என்ன?
ஓ
ம் இப்போ நாங்கள் ஒரு பத்து ஐநூறு தந்தால் பிள்ளைகளுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கலானே. இப்போ தற்போதைக்கு இப்போ நாங்கள் வந்ததுக்கு அந்த உதவியை செய்கிறோம். இப்போ இப்போ கேட்டது இப்படி தானே ஒரு வாழ்வாதார உதவி என்று தான் சொல்லலாம். ஏன்னா ஒரு கடை வசதி, அதை ஒரு காலை சாப்பாடு செய்யக்கூடிய மாதிரி ஏற்படுத்தி தாங்கன்னு கேட்டிருக்கிறீங்க. உள்ள இருக்கையில சின்ன பிள்ளைய வச்சுட்டு ஓகே. இப்போ நாங்கள் ஒரு சாப்பாடுக்குரிய உதவியை நாங்கள் செய்கிறோம், சரிதானே? அதுக்கு அடுத்த கட்டமாக வீடியோ போட்டதுக்கு பிறகு உங்களுக்கு கிடைக்கிற உதவியை பயன்படுத்தி நம்ம உங்களோட உதவி நீங்கள் என்ன கேட்டீங்களோ அதை நாங்கள் செஞ்சு தர பார்க்குறோம். சரியா?
சரி.
ஓகே. சரி, அந்த வீடியோவில் சொன்னது உங்களுக்கு ரெண்டு பிள்ளைன்னு, அதில் இந்த பிள்ளை தான் வேறு நித்திர கொண்டு திறந்ததால் இப்போ ஆள் எழுமினவர்.
ம்.
அதனால என்ன ஒரு இவரா மூணு வயசு படியன். அவங்களுக்கு இப்போ தற்போதைக்கான சாப்பாடுக்கான ஒரு உதவியை நாங்கள் செய்கிறோம். சரிதானே? ஓகே. அவைக்கு தேவையானதை வாங்கி கொடுங்க இந்த சின்ன பிள்ளைக்கு. என்ன அவைய வாங்கிட்டா போல காசை சாப்பிட்றோம். ஓகே, இந்த உதவி செஞ்ச கனடா நாட்டில் இருக்கிற டிலுக்ஷன் அவருக்கு நன்றி. என்ன அவர் நன்றி என்று சொல்லிவிடுவோம் அவருக்கு.
ம். இந்த உதவியை செஞ்ச அண் அண்ணாவுக்கும் மிகவும் நன்றி.
ம் ஓகே ஓகே, பிள்ளைக்கு தேவையான சாப்பாடுகளை வாங்கி கொடுங்க. சரியா? இப்போ சரிதானே? இப்போ அந்த வீடியோ நம்ம முடிப்போம். என்ன உதவி கேட்டிருந்தீங்க, இந்த வீடியோ நாங்கள் முடிச்சுக்கொள்கிறோம். ஓகே ஓகேங்க. இப்போ அந்த அவட நிலைமையை நான் காட்டியிருந்தேன். இந்த ஒரு கொட்டில்லாம் இருக்கிறாங்க.
உள்ளக்கி
இப்போ தற்போதைக்கு அந்த பிள்ளைகளுக்கு தேவையான ஒரு உதவியை வழங்கினேன்.
கப்பு.
சாப்பாடு சாப்பாடுன்றது முக்கியம் தானே, சின்ன பிள்ளைகள் வேற, அந்த உதவியை வழங்கினேன். ஓகே தானே? இந்த வீடியோ பார்த்துட்டு கட்டாயம் உதவி செய்யுங்க. உண்மையிலே வந்து அவ கேட்கறது எப்படி தானே, அப்படி ஒரு நான் ஒரு முயற்சி வந்து செய்ய போறேன், அதுக்குரிய ஒரு உதவி என்னட்ட இல்லை, பண பலம்ன்றது என்னட்ட இல்லாமல் இருக்கு, அதுக்கான உதவியை தான் கேட்டேன்னு அவைய சொன்ன அவ நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஓகே, அந்த உதவி கிடைக்குமென்ற ஒரு நம்பிக்கையோட இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கொள்கிறேன். கட்டாயம் உதவி செய்யுங்க. பிள்ளைகளுக்காக உதவி செய்யலாம், உண்மையிலேயே அவங்க ஒரு பாவம் செய்யலை தானே, பிள்ளைகளுக்காக உதவி செய்யலாம். ஓகேங்க, இந்த வீடியோ தொடர்ச்சியாக பார்த்தவங்களுக்கு நன்றி. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்து கொண்டிருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, நானும் ஒரு நம்பிக்கையோட விடைபெற்றுக் கொள்கிறேன். இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். Ungalil oruvan நான்.